அண்ணே நைஸ் நைஸ் நைவா ஓட்டுனே படிய போட்டேன். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட்டம் பொதும்பு எஸ் எம் மனோஜ் சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டாகோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காளை. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை A M S நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டம் சேண்டாக்கோட்டை அரவிந்தன் காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரிக்காலை பொதும்பு எஸ் எம் மனோஜ் காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருவாடனை A M S நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பிஆர்வி ரோலாக்ஸ் காலையை வாடிவாசல் முன்னாடி வச்சுக்கிறீங்க. பிஆர்வி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்ப வேறாவது சொல்லிட்டாங்க. ரைட்.
நம்பர் செவன்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் எம் மனோஜ் சார்பாக பட்டுக்கோட்டை தஞ்சை மாவட்டம் சேண்டாக்கோட்டை காமாட்சி அம்மாரி காலை.
அந்த கோலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாடனை A M S நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா தந்த வீரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என் ஆர் சுரேஷ் மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக கிரைண்டர் வழங்குபவர் பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக. தம்பி திருவாடானை டீம்ல இருந்து ஒரு ஆளு மெடிக்கல் டீமுக்கு பாப்பா. தம்பி திருவாடானை திருவாடானை ஏஎம்எஸ் டீம் ஒரு ஆள் இல்ல, இன்னும் ஒரு ஆள் அங்க போங்க. சப்ஸ்டியூட் எல்லாம் கேட்கல, அங்க ஒரு ஆள் போச்சுன்னு போயாச்சா? Right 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 right. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பொதுமை எஸ் எம் மனோஜ் சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம்.
ஆமா சரியா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெள்ள வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஐயன் வளர்த்த
ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடு களம் அவிழ்த்து விட்டு ஏழு நிமிடங்கள் முடிவுற்றது. ஏழு ஆறா யார்ட்டையாவது டீச்சர்ட்ட கேட்டு பாரு, போய் ஆறா இல்லையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
கோவில்பட்டி ஆர் பாலா சேர்வை, kovilpapagudi ஆர் பாலா சேர்வை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இன்னொரு பேப்பர் லென்த் ஒன்னா எடுத்துட்டு போயிட்டாரா? சரி. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பாக விளையாடக்கூடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டு ட்ரெயின் வழங்கப்படும். போட்டு விடுங்க, மெசேஜ் போட்டு விடுங்க. பத்தாயிரம் ட்ரெயின் ட்ரெயின் போட்டு விடுங்க. அப்பதான் கேட்பான்னு நினைக்கிறேன். அவங்களும் பாவம் பொறுமையாக உட்காந்துக்கிட்டே இருக்கான்னு நினைக்கிறியா?
ரோட்ல நிக்கிற வண்டியை பூரா கேமரா எடுத்து பூரா போட்டு விட்டுருவாங்க. நைட்டு சம்பளம் மாசம் ஆனா ஏறுதோ இல்லையா உங்களுக்கு மெசேஜ் கண்டிப்பா வந்துடும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்ட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன. நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பா
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உங்களது கரவோசை
அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தஞ்சை மாவட்டமா திருவாடனையா? தஞ்சையா திருவாடனையா? திருவாடனையா தஞ்சையா? தஞ்சையா திருவாடனையா? தஞ்சை பெரிய கோவிலா ராமநாதபுரம் சேதுபதி மன்னனின் கோட்டையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏஎம்எஸ் பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படு. முன் ஆட்டத்தை கண்டு மிரள
தேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
மூளையை முறுக்கேற்றி என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காளையா காளையர்களா? மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்.